Mister P. Ganapati, M S c B Ed Motivational Speaker. Sir, now I request you to motivate the gatherings.
தமிழே உயிரே வணக்கம், தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும். அமிழ்தே நீ இல்லை என்றால் வாழ்வில் அத்தனையும் கசக்கும் புளிக்கும். தமிழே உன்னை நினைக்கையில் தமிழன் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும். எல்லாம் வல்ல தமிழை வணங்கி இங்கே மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சிறப்பு விருந்தினர் எம் பரிமளம் எம்ஏ கரஸ்பாண்டன்ட் ஐயா அவர்களே, அதே போல இங்கே இந்த மேடையிலே மிகச் சிறப்பானதொரு பள்ளியை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய ஐயா திரு K Sadasivam M S C M A founder and chairman அவர்களே, அவர்களுடைய பக்கபலமாக இருந்து மிகச் சிறப்பானது இந்த பள்ளியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திருமதி சதாசிவம் அம்மா அவர்களே, இந்த பள்ளியின் முதல்வர் அவர்களே, அதே போல மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய அவர்களுடைய வழித்தோன்றர்களாகிய அவர்களுடைய சன்ஸ் அவர்களுக்கு என்னுடைய வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். மிகச்சிறப்பானதொரு உரையை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய ஏ சரவணன் பிடெக் எம்பி அவர்களுக்கும் இந்த நேரத்திலே வணக்கத்தையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மிகச்சிறப்பானதொரு பள்ளி என்ன அப்படின்னா, மகிழ்ச்சியாக வாழணும் நம்ம எல்லாருமே. அப்போ நம்ம நிறைய பேர்த்த புதிதாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை இறைவன் நம்மளுக்கு எப்பவுமே கொடுத்துட்டு இருக்காரு. அப்படி நான் இப்போது சமீப காலத்திலே கண்டெடுத்த ஒரு மிகச்சிறந்த வைரமாக வந்து இங்கே வீற்றிருக்கக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய வெள்ளைசாமி அவர்கள் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். என்னன்னா, நீங்க எல்லாரும் இன்னைக்கு நம்முடைய பாரதி ஸ்கூலுக்கு வந்திருக்கீங்க. ஸோ நாங்கள் நிறைய இடங்களுக்கு பட்டிமன்றங்கள், பாட்டு மன்றங்கள் போன்ற உரையால் ஆற்று போ போவது உண்டு. அப்போ நாங்கள் கேட்போம், முன்னாடி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கேட்குதா அப்படின்னு. இப்போ முன்னாடி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கேட்குதுங்களா? கேட்குது. சார் பின்னாடி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கேட்குதுங்களா? கேட்குது. இப்படிதான் சார் ஒரு ஊரில் போய் பின்னாடி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கேட்குதா அப்படின்னு கேட்டேன். அங்கிருந்து ஒருத்தர் எந்திரிச்சு கேட்கல, பரவாயில்ல நீ பேசு அப்படின்னாரு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்க என்ன பேசினாலும் நான் கேட்க போறதில்லை அப்படின்னு ஒரு ஒரு அர்த்தம் இருக்கும். ஆனா இங்கே வந்து ரசிகர்கள் அப்படி கிடையாது. நான் பேசுறது வந்து உங்களுக்கு நல்லா கேட்குது, ரசிக்கிறீங்க. நான் வந்து வணக்கம் சொன்னோடனே எல்லாம் கை தட்டினீங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. ஏன்னா இன்னைக்கு வந்து இது போன்ற பெரும் மதிப்புக்குரிய நிகழ்வுகள் வந்து இன்னைக்கு கம்மியாயிட்டே போகுது.
நான் வந்து இப்போ ஒரு முறை திருச்சியில பஸ்ஸில் ஏறி உட்கார்ந்தேங்க. எப்பவுமே பஸ்ஸில் உட்காரும் போது நான் என்ன செய்வேன்னா ஜன்னலோர சீட் பிடிச்சிருவேன். ஏன்னா பக்கத்தில் வந்து அப்பதான் காற்று வருங்கிறதுக்காக. பக்கத்தில் என்ன செய்வேன், நல்லா ஒல்லியான ஆளா பார்த்து தேடுவேன். ஏன்னா வண்டியில் ஒரு ரெண்டு மணி நேரம் பயணம் பண்ண பார்த்துக்குங்க, அதனால ஒல்லியான ஒரு ஆளா பார்த்து தேடுவேன். அப்படி தேடி பார்க்கும்போது பாருங்க, அந்த தம்பி மாதிரி ஒரு ஒல்லியான ஒரு பையன் இருந்தாரு. வா தம்பின்னு கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சிட்டேன். உட்கார வச்சோன்னா அந்த பையன் என்ன பண்ணாங்க, ஜன்னலை திறந்து அங்க எட்டி பார்த்து அப்பா இங்க வா அப்படின்னு கூப்பிட்டான். கரும்பு மிஷின் மாதிரி ஒரு மனுஷன் இருநூறு கிலோ வந்தாருங்க. வந்து தம்பி தள்ளி உட்காரு அப்படின்னாரு. அப்படியே என்ன ஒரு ஓரமா உட்கார வச்சு நான் அப்படியே மூணு மணி நேரம் திருச்சியிலிருந்து உடுமலைப்பேட்டை வரைக்கும் நகரவே முடியல என்னால. மீச வேற இவ்வளவு பெருசு வச்சிருக்காரு. நசுங்கி கீழே இறங்கும் போது பாவமா இறங்கி கீழே வந்தேன். பஸ்ல போகும்போது இந்த மாதிரி மாட்டிக்கூடாது. அதே மாதிரி சாப்பிட்ற இடத்துல ஹோட்டல்ல தயவு செஞ்சு யாரும் போய் இந்த வாஷ் பேசின் கிட்ட உட்காந்துடாதீங்க. சார் நான் சரவண பவன்ல போய் சாப்பிடலான்ட்டு உட்காந்தேன் சார். அருமையான ஒரு சாம்பார் சாதம் வாங்கிட்டேன், நெய் விட்டுருக்கு. அப்படியே சாப்பிடலான்ட்டு எடுத்து பக்கத்துல கொண்டு போனேன். வாஷ் பேசின் கிட்ட ஒருத்தர் வந்து அப்படின்னாரு. காட்சில்லா தான் கத்துதுன்னு நினைச்சு திரும்பி பார்த்தேன். அங்க ஒரு மனுஷன் கழுவிட்டு இருந்தாரு. எப்படி சாப்பிடுறது சொல்லுங்க. இது பரவாயில்ல, இந்த திருமண வீட்டுல போய் உட்கார்ந்து சாப்பிடும்போது தயவு செஞ்சு யாரும் சுகர் பேஷண்ட் மட்டும் உட்காந்துடாதீங்க. ஒரு நாள் உட்காந்துட்டேன். அங்கிருந்து அப்படியே பூசணிக்காய் அல்வா வந்துச்சு சார், அருமையான அல்வா அப்படியே வந்துச்சு. எனக்கு வைப்பாங்கன்னு பார்த்தா அவர் வேண்டாம் வேண்டாம் வேண்டான்ட்டாரு. எனக்கும் வைக்கல, போயிருச்சு. மனசே இல்லை எனக்கு. பின்னாடியே பார்த்தீங்கன்னா தோசை வந்துச்சு, எனக்கு வேணான்ட்டார். எல்லாமே வந்துச்சு, எல்லாமே வேணான்ட்டாரு. கடைசியில் ஒரே ஒரு சப்பாத்தி மட்டும் வாங்கி சாப்பிட்டார், எனக்கும் கொடுத்தாங்க. இந்த சப்பாத்தி பாவமா பார்த்தேன் நான், அவரை பார்த்தேன், சப்பாத்தி பார்த்தேன். சில நேரத்தில் வாழ்க்கையில் இப்படிலாம் கூட சோதனை வரும். அதனால ஒரு பஸ்ஸில் பயணம் பண்ணும்போது எவ்வளவு தூரம் போகணுங்கிறத பார்த்து யார் பக்கத்தில் உட்காரணும்னு முடிவு பண்ணணும். அதே மாதிரி ஒரு சாப்பிட்ற இடத்துல யாரு கூட உட்கார்ந்து சாப்பிடணும்னு முடிவு பண்ணணும். அதே மாதிரி இதெல்லாம் நம்ம முடிவு பண்ணும்போது மிகச்சிறந்த வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது நட்பு. அந்த நட்பு யாரு கூட வச்சுக்கணும்னு நம்ம ரொம்ப முடிவு பண்ணணும். ஏன் அப்படி சொல்றேன்னா, ஒரு சாப்பாடு தான் வாழ்க்கைன்னு வச்சுக்கங்களேன். ஒரு சாப்பாடு அப்பாவா இருக்கலாம், சாம்பார் அம்மாவா இருக்கலாம், ரசம் பொரியல் கூட்டெல்லாம் சொந்தக்காரங்களா இருக்கலாம். ஆனா அந்த சாப்பாட்டில் இருக்கக்கூடிய நட்பு தான் சார் உப்பு. இதுக்கு நீங்க கை தட்டணும். ஏன்னா நட்பு இல்லாம வாழ முடியாது, உப்பு இல்லாம சாப்பிட முடியாது. அப்போ நல்ல ஒரு சாப்பாடு நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நல்ல உப்பு இருக்கணும். அது மாதிரி நட்பு. இன்னைக்கு ரொம்ப அருமையான மதிப்பிற்குரியவர்கள்லாம் மேடையில் இருக்காங்க, நல்ல நட்பு எனக்கு கிடைச்சிருக்கு. அது மாதிரி வாழ்க்கையில இந்த உங்க குழந்தைங்கள்லாம் வந்திருக்கிறாங்க. நீங்க வந்து இந்த குழந்தைகளை எல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக வாழக்கூடிய பெற்றோர்கள்.
ஏன் அப்படி சொல்றேன்னா, முன்னாடி எல்லாம் தாலாட்டு சார், அந்த காலத்துல தாலாட்டு பாடுவாங்க சார். தொட்டில போட்டு குழந்தை அப்படியே அழகா தாலாட்டுவாங்க. எப்படி தாலாட்டுவாங்கன்னா, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே, அன்னை வளர்ப்பினிலே, நான் ஆராரோ என்று தாலாட்ட இன்னும் யார் யாரோ வந்து சீராட்ட. பாருங்க ஐயா ரசிச்சு கைதட்டுறாரு. இந்த மாதிரி தாலாட்டு பாடினா குழந்தைங்க பெருசாகி பாருங்க, இப்ப ஐயா மாதிரி ஐயா மாதிரி நல்ல ஒரு நிலைமைக்கு வருவாங்க. நம்மளும் வந்து இப்போ எத்தனையோ பெரியவர்கள் இருக்கிறாங்க, காமராஜர் ஐயா எத்தனையோ பேர் சொல்லலாம். எங்க வீட்டுக்கு பக்கம் ஒரு குழந்தை இப்படி தான் அழுதுகிட்டு இருந்துச்சு. எங்க பாட்டி சும்மா இருக்காம, ஏ அட பாப்பா என்ன சும்மா குழந்தை அழுதுகிட்டே இருக்குன்னு கேட்டுச்சு. எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற அக்கா சொல்லுச்சு, அது என்னமோ தெரியலைங்க, அது கத்திக்கிட்டே கிடக்குதுங்க. அட ஏதாச்சும் ஒரு பாட்டு சொல்லி ஆட்டணும்னு, ஐயோ எனக்கு தெரியாதுங்க, நான் சினிமா பாட்டு தான் எனக்கு தெரியுங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாதுன்றுச்சு. அட சரி பரவாயில்ல, சினிமா பாட்டா இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாச்சும் நீ பாட்டு சொல்லி ஆட்டணும்னா இப்போல்லாம் தொட்டில் இப்படி இல்லைங்க, ஸ்ப்ரிங்கு இழுத்து விட்டா திப்பு திப்புன்னு குதிக்குது அது. அதை புடிச்சிட்டு அந்த அக்கா பாடுச்சு, நான் ரெடி தான் வரவா அண்ணன் நான் இறங்கி வரவா, தேள் கொடுக்கு சிங்கத்தை தீண்டாதப்பா, எவன் தடுத்தும் என் ரூட்டு மாறாதப்பா, பத்தாவது பாட்டு நாம் படிக்க நோட் புக்க கொண்டா எழுதி வைக்க, எல்லாரும் தான் கொண்டாடலாம் ஒன்னா தான் நாம் படிக்க. டவுன் டடம் டவுன் டடம் டவுன் தொட்டில திறந்து குழந்தை பார்த்து டவுன் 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 டடம் டவுன் டடம் டவுன் டவுன் டடன் டவுன் டடம் டவுன் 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 அப்படின்னு. குழந்தை தொட்டில திறந்து அம்மா நீ பாடாத நானே தூங்கிருந்துச்சு. இன்னைக்கெல்லாம் அந்த மாதிரி தாலாட்டு மாறி போயிடுச்சு. இது பரவாயில்ல, ஒரு அம்மா வந்து குழந்தை எப்படி வளர்த்தணும். இப்ப நீங்கெல்லாம் தாய்மார்கள்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க, உண்மையாகவே சொல்லுகிறேன், ரொம்ப மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா நிறைவா இருக்குங்க. ஏன்னா இரண்டே இடத்தில் மட்டும்தான் கருவறை இருக்கிறது, ஒன்று கோவில், இன்னொன்று தாய்மார்கள். அந்த அன்பிற்கும் என்னைக்குமே தமிழ் தமிழகத்தை தவிர வேற எங்கேயுமே நீங்க இந்த மாதிரி சந்தோஷத்தை நீங்க பார்க்க முடியாது. நீங்க எல்லா ஊர்களுக்கும் போய் பாருங்க, தமிழை தமிழ் கேட்டாலே காதுக்கு ரொம்ப இனிமையா இருக்கும். இப்ப எத்தனை பேர் தேன் சாப்பிடணும்னு ஆசைப்படுறீங்க? எத்தனை பேர் தேன் வேணும்? இந்த அங்க ஒரு பாப்பா கை தூக்குறாங்க, எனக்கு தேன் வேணும். இப்ப பாருங்க, பார்த்தேன், ரசித்தேன், சுவைத்தேன், இனித்தேன், கொடுத்தேன், எடுத்தேன், படித்தேன். எத்தனை தேன் பார்த்தீங்களா? இதுக்கு மேல தேன் வேணுமா? தமிழை கேட்டாலே தேன் மாதிரி சொட்டும். பக்கத்து வீட்டில் இப்படிதான் பையன் சண்டை போட்டு சண்டை போட்டுருக்குறாங்க. நேரா வந்து அம்மாட்ட கேட்டுக்கிறான், அம்மா அம்மா பக்கத்து வீட்டில் ஒரே சண்டை, பேய்னா என்னம்மா, பிசாசுனா என்னம்மா, தெண்டம்னா என்னம்மா, முண்டம்னா என்னன்னு கேட்டிருக்கிறான். டேய் அப்படிலாம் பேசக்கூடாதுடா, தப்பு அப்படின்னு மிரட்டி இருந்தா பரவாயில்ல. இந்த அம்மா என்னன்றுச்சு, ஆபீஸ் ஆபீஸ்னு அலையிற பாரு உங்க அப்பா, அவர் தான் பேய், அவரை கட்டிட்டு அழுகிறோம் பாத்தியா, நான் தான் பிசாஸ், தெண்டத்துக்கே திங்குதுக்கு பாரு சொந்தக்காரங்க, அவங்க தான் தெண்டம், உட்கார்ற சேர் தான் முண்டன்ட்டாங்க. அடுத்த நாள் சொந்தக்காரங்களாம் வந்தாங்க, வாங்க தெண்டங்களா வாங்க, முண்டத்துல உட்காருங்க, பேய் ஆபீஸுக்கு போயிருச்சு, பிசா சோறாக்குது போய் பாருங்க அப்படின்னா.
ஒரு குழந்தைக்கு என்ன சொல்லித்தரணும் இல்லைங்களா? நீங்க என்ன பேசுறீங்களோ அதையெல்லாம் அப்படியே குழந்தை பேசுங்க. உண்மையாவே சொல்றேன், நான் நகைச்சுவையா பேசுவேன், ஆனா அதுக்குள்ள அர்த்தம் நிறைய இருக்கும். இப்ப நகைச்சுவைங்கிறது என்ன தெரியுங்களா? அப்படியே உழுகிற மாதிரி நிலத்தை உழுதுதான் விதைக்க முடியும். அந்த மாதிரி நகைச்சுவையா பாட்டா நான் சொல்லுவேன். நல்லா கவனிச்சு பாருங்க, நீங்க வீட்டுல என்ன பேசினாலும் குழந்தை அப்படியே பேசும். இதுதான் உண்மை. அப்போ அப்பா அம்மா வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, அந்த குழந்தைக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டா வாழணும். இன்னைக்கெல்லாம் காலையில எந்திரிச்சோம் சண்டை, வீட்டுக்குள்ள எப்ப பார்த்தாலும் ஒரே அடிதடியா தான் இருக்குது. அப்புறம் இன்னைக்கு மரியாதையா ரொம்ப கணவனையெல்லாம் ரொம்ப மரியாதையா இப்பெல்லாம் கூப்பிடுறாங்க சார். எல்லா வீட்லயுமே ரொம்ப மரியாதை தான் கூப்பிடுறாங்க. டேய் அப்படின்னு கூப்பிடுறாங்க சார். நான் கேட்ட ஒரு அக்கா கேட்ட, அக்கா டேன்னு கூப்பிடுறீங்களே என்னக்கா இது இப்படிதான் மரியாதையா அப்படின்னு கேட்டேன். அது டார்லிங்னு அர்த்தம், உனக்கு புரியாதுன்றுச்சு. இது பரவாயில்ல. எங்க பக்கத்து வீட்டுல ஒரு தாத்தா இருக்காரு, வயசு எண்பதாச்சு. அவர் அவங்க வீட்டுக்காரம்மா எப்ப பார்த்தாலும் டார்லிங் டா, எனக்கு அப்படியே பொறாமையா இருக்கு, ச்சே இந்த வயசுல கூட எவ்வளவு அன்பா இருக்காரியா அப்படின்னு. நான் ஒரு நாள் போய் கேட்டேன், தாத்தா பாட்டி மேல உங்களுக்கு இவ்வளவு பாசமா அப்படின்னு. அட நீ வேற, அந்த பேரு மறந்து இருபது வருஷமாச்சு எனக்கு, இதை வச்சு தான் ஓட்டிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறார். பேரே மறந்துட்டாரு, சம்சாரத்து பேரை. இப்படியெல்லாம் ஒரு குரூப் இருக்கு. அது மாதிரி இன்னைக்கு குடும்பங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோவில்களா இருக்கணும். அப்பெல்லாம் கோவில்கள்லாம் இருந்துச்சு. அப்பாவை கண்டாலே அந்த வீடே நடுங்கும். தாத்தாவை கண்டா அந்த வீட்டுல யாரும் பேசவே மாட்டாங்க. இன்னைக்கெல்லாம் தாத்தா அப்பா எல்லாம் பேசவே மாட்டேங்கிறாங்க, டிவி தான் பேசுது. முதல்ல சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனா வாங்க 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 வாங்க, எப்பங்க வந்தீங்க, சாப்பிட்டு போங்க, இருங்கம்பாங்க. இப்போல்லாம் வீட்டுக்கு ஒரு வீட்டுக்கு போனேன், வாங்க வந்துட்டீங்களா, எப்ப போவீங்க? ஒரு அம்மா கேக்குது, இன்னைக்கு நைட் டிஃபன் செய்யணும், இட்லிக்கு மாவு அரைக்கணும் சொல்லுங்க அப்படின்னு. நான் சொன்னேன், நாலு கோடி ரூபாய்க்கே இட்லி செய்ய போற, எப்படி அந்த புளிச்ச மாவு அந்த உள்ள ஆட்டி ஊத்தி வச்சிருப்பீங்க, அதை தான் கொடுக்க போறீங்க. இன்னைக்கெல்லாம் வந்து இப்போ இவ்வளவு தூரம் நாங்கெல்லாம் பேசிட்டு வீட்டுக்கு போனோம்னு வைங்க, என்ன நடக்கு தெரியுமா? போய் சாப்பாடு கொடுமான்னு தான் கேட்டேன். ஒரு நாள் எங்க வீட்டுக்காரம்மா சொல்லுது, பொறு, விளம்பர இடைவேளை வரட்டு பொறு அப்படிங்கிறாங்க. அவ்வளவுதான் மரியாதை இன்னைக்கெல்லாம். இன்னைக்கு விளம்பர இடைவேளைக்காக காத்திருக்கிற ஒவ்வொரு ஆண்களும் கைதட்டுங்க பார்ப்போம். பாருங்க, ஒவ்வொரு வீட்லையும் விளம்பர இடைவேளைக்காக காத்திருக்கிற கூட்டம் இதெல்லாம். என்னன்னா இன்னைக்கெல்லாம் வந்து குழந்தைகளோட அன்பா பேசணும். இப்ப ஸ்கூல் முடிச்சுட்டு வந்தோடனே, இப்ப நானும் டீச்சர் தான், எல்லா பேரண்ட்ஸ் வந்தோடனே என் பையன் படிக்கவே மாட்றாங்க அம்மாங்க. நான் சொல்லுவேன், நீங்க படிச்சீங்களா? நான் கேட்கறது நியாயமா இல்லைங்களா? இப்போங்க நீங்க டிவி வெடி வெடி பார்த்துட்டு அந்த குழந்தைய மட்டும் படிங்கன்னா எப்படி படிக்கும்? நீங்க செல்போன் பார்த்துட்டே இருக்கிறீங்க, அதை மட்டும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு எப்படி யூஸ் பண்ணாம இருக்கும்? சார் நீங்க என்ன பண்றீங்களோ அதை குழந்தை பண்ணும் சார். இதுதான் உண்மை. நீங்க என்ன பண்ணாலும் அந்த குழந்தை பண்ணும். நீங்க செல்போன் யூஸ் பண்ணாம இருந்தா அந்த குழந்தை யூஸ் பண்ணாது. நீங்க அஞ்சு மணிக்கு குழந்தை படிக்கணும்னு ஆசைப்பட்டா நீங்க அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு படிக்கணும். உங்களை பார்த்து அந்த குழந்தை அப்படியே பண்ணும். நீங்க டிவி பார்க்க கூடாதுன்னு அதுக்கிட்ட சொல்லக்கூடாது, நீங்க டிவி பார்க்க கூடாது.
சைக்கிள் ஓட்டுன்னு அவங்கள சொல்லக்கூடாது, நீங்க சைக்கிள் ஓட்டணும். எனக்கு ஓட்ட தெரியாதுங்கிறீங்களா? அந்த அக்கா சிரிக்கிறாங்க அங்கே உட்காந்துட்டு, எனக்கே ஓட்ட தெரியாது, நீ என்னவோ சொல்லி போட்டு போயிட்ட. ஒரு இடத்துல சொன்னோம், இப்படி தான் போய் சொன்னேங்க. ஒரு நாள் இப்படி தான் ஒரு மேடையில் பேசிட்டு இருக்கும்போது ஃப்ளோவில் சொன்னேன். என்ன சொன்னேன்னா, கைதட்டு நல்லா கையில் தட்டுங்க, தட்ட முடியாதவங்களா முன்னால் இருக்கிறவங்க முதுகு தட்டுங்க அப்படின்ட்டேன். ஒரு அம்மா அவங்க மாமியார் மேல அந்த பகையில ஓங்கி ஒரே அட்டி அடிச்சு நம்ம கீழே படுத்து பிறண்டு அழுது. அன்னைக்கு ஏன் கேட்குறீங்க? ஆனால் சொல்லும் போது பார்த்து சொல்லணும். ஆனால் ரொம்ப நல்லா அருமையாக சிரிக்கிறீங்க, நல்லா ரசிக்கிறீங்க. நாங்கள் சில இடங்களுக்கு பேச போவோம், இப்படி நிறைய ஜோக்கா சொல்லுவேன். அவங்கெல்லாம் என்ன தெரியுமா ரியாக்ட் பண்ணுவாங்க? நான் சொல்லி முடிச்சுட்டு போய் சொல்லணும், நான் ஜோக் சொன்னேன் அப்படின்னு, அப்பதான் அவங்களுக்கு தெரியும். இன்னொரு ஊருக்கு போய் பேச போனேன். அங்க போகும்போது ஒருத்தர் நான் பாட்டு பாட ஆரம்பிச்சேன் அப்படின்னாரு. அடுத்த பாட்டு பாடினேன், அப்பவும் அப்படின்னாரு. இப்படியே ஐம்பது பாட்டுங்க மேடம், ஐம்பது பாட்டு பாடினேன். பாடி முடிச்ச பின்னாடி அவர் இப்படின்ட்டே இருந்தாரு. எனக்கு டவுட் ஆயிருச்சு. கீழே இறங்கி போய் தலையை பிடிச்சிட்டேன். அண்ணே நான் தான் பாடி முடிச்சிட்டேனே, இன்னும் ஏன் தலையாட்டுறீங்கன்னு கேட்டேன். தம்பி எனக்கு பிறந்ததுலேருந்தே கழுத்து நிற்காதுங்கிறார். இப்படியெல்லாம் சில பேர் இருப்பாங்க. ஆனால் நீங்க வந்து உண்மையாகவே உள்ளபடியே சொல்றேன், இந்த கனியூர் மிகச்சிறந்த ரசிகர்களை உடைய கனியூர். நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, இப்போ கவிதை வேணும்னு வைங்களேன், மகாகவி பாரதியார் வேணும். கல்வி வேணும்னா பாரதி வேணும். மிகச்சிறந்த பள்ளி உண்மையாகவே. ஏன்னா நாங்கள் நிறைய இடங்களுக்கு போவோம், அருமையான வந்து welcome பண்ணாங்க சார், வந்து தொடர்பு கொண்டு அன்பா பேசுனாங்க. தொடர்ந்து பலமுறை நம்ம நம்ம கூட தொடர்ந்து தொடர்பு இருந்தாங்க. மிகச்சிறந்த ஒரு பண்பாளர் நிஜமாகவே. ஏன்னா நம்ம யாருக்கிட்ட குழந்தையை அனுப்பியிருக்கிறோங்கிறது நமக்கு தெரியணும் இல்லைங்களா? அதனால அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஸ்கூல் இது, நீங்க படிக்க வச்சிருக்கிறீங்க, நல்ல விஷயம். அதனால மற்றவங்க சொல்றதை பத்தி யோசிக்காதீங்க. ஊருக்குள்ள நீங்க எது பண்ணாலும் அதை குறை சொல்றதுக்கு ஒரு நாலு பேர் இருந்துட்டே இருப்பாங்க. இப்போ நான் டிப் டாப்பா ட்ரெஸ் பண்ணிட்டு வரேன்னு வைங்களேன், ஒரு நாலு பேர் ஊருக்குள்ள உட்காந்து என்ன தெரியுங்களா பேசுவாங்க, இங்க பாத்தியா எப்படி எப்படி மினுக்கிட்டு போகுது பாத்தீங்களா அப்படிம்பாங்க. சரி பரவாயில்ல அப்படின்ட்டு நம்ம தாடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு ஒரு மாதிரி போனோம்னு வைங்க, யார் பெத்த புள்ளையோ பாவமா போகுது அப்படிம்பாங்க. சரி பரவாயில்ல, கண்ணுக்கே தட்டுப்படக்கூடாது, நைட்டு காலையில் நாலு மணிக்கு போயிட்டு நைட்டு பத்து மணிக்கு வந்தோம்னு வைங்க, இவன் எங்கேயோ போறேன் என்னமோ பண்றாயா அப்படிம்பாங்க. இவங்ககிட்ட எப்படித்தாங்க வாழ்றது மனுஷன்? அதனால என்ன சொன்னாலும் அதுலயும் இந்த ஊருக்குள்ள நீங்க யாரு பேசுறது கூட கண்டுபிடிச்சிடலாம். ஒரு அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய வெளியுறவுத்துறையை பத்தி கூட நீங்க கண்டுபிடிச்சிடலாம். ஆனா அந்த கிழவிக்கு பேசுறதை கண்டே பிடிக்க முடிய மாட்டேங்குது சார். உண்மையாவே சொல்றேன். ரெண்டு பேர் உட்கார்ந்து எங்க ஊருக்குள்ள பேசிட்டு இருந்தாங்க. நான் இப்ப சொல்றேன், இதுக்கு என்ன அர்த்தம் நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் இங்கே பரிசு. ஒரு ஒரு பாட்டி சொல்லுது, அடியே ஆ ஆ எப்போ அடி முந்தா நேத்து. அதுக்கு இன்னொரு பாட்டி சொல்லுது, அது பரவாயில்ல, சதாசிவம் பையன் சடக்கறி புள்ள. இதப்போ அடி இன்னைக்கு எனக்கு தெரியும், அவ சீவி சிங்காரிச்சுக்கிட்டு சிலுக்கா புழுக்கான்னு போனாலல்ல அப்பவே எனக்கு தெரியும். இப்படியே பேசுதுங்க. அதாவது அடுத்தவன் என்ன பண்றான்னு பாக்குறதுக்கே ஒரு நாலு பேர் இருப்பாங்க. யார் சொல்றதையும் நீங்க கேட்காதீங்க சார். நிஜமாவே நான் நகைச்சுவையோட சொன்னாலும் நல்லா கூர்ந்து கவனிச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம எங்க இப்ப எந்த ஸ்கூல்ல சேர்த்துனாலும் ஏதாச்சும் சொல்லுவாங்க. நீங்க என்ன படிக்க வச்சாலும் ஏதாச்சும் சொல்லுவாங்க, கேட்டுக்கிட்டே இருப்பாங்க என்ன பண்றாங்க. நீங்க உண்மையாகவே இந்த பெற்றோர்களாக பிறப்ப இப்ப சொல்லுவாங்க ஒரு திருக்குறள் என்னன்னா, திருவள்ளுவர் மாதிரி ஒரு மிகச்சிறந்த ஒரு கவிஞரை எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, அவ்வை சொல்றாங்க திருவள்ளுவரை பற்றி, அணுவை பிளந்து எழு கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் அவ்வை பாட்டி சொல்றாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, அணுவை பிளந்து, இப்ப ஏட்டம் ஏட்டம் வந்து பிளக்க முடியுங்கிறத ஏறக்குறைய பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் கண்டுபிடிச்சாங்க. இந்த அம்மா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பாடுறாங்க. என்ன பாடுறாங்கன்னா, அணுவை பிளக்கணுமா. அணுங்கிறது வெரி ஸ்மால் சைஸ் தெரியும் உங்களுக்கு, ரொம்ப கண்ணுக்கே தெரியாது. Ten power minus ten angstrom அதோட அதோட சைஸ். அதை பிளக்க முடியாது. ஆனா இந்த அம்மா சொல்லுது, அந்த அணுவை பிளந்து ஏழு கடலை புகட்டுறதான், ஏழு பெருங்கடல்களை புகட்டணுமா. ஏன்னா திருக்குறளில் ஏழு வார்த்தைகள் இருக்கும். அந்த ஏழு வார்த்தைகளுமே ஏழு கடலுக்கு சமம் சொல்லுது அந்த அம்மா. அப்படி சொல்றாங்க. அந்த அணுவை பிளந்து ஏழு கடலை புகட்டி குறுக தரித்து உங்க கையில கொண்டு வந்து கொடுத்தா அதுதான் சார் திருக்குறள். உலகத்தில் வேறு எங்குமே இல்லாத சிறப்பு நம்ம தமிழகத்துக்கு உண்டு. இங்கேதான் அகம் என்றும் புறம் என்றும் வாழ்க்கையை பிரித்து வைத்திருக்கிறான் தமிழன் மட்டும்தான். திருக்குறள் மட்டும் படிங்க சார் போதும். நான் பசங்கிட்ட கேட்டேன், தம்பி திருக்குறள் படிச்சியான்னு. சாய்ஸ்ல விட்டேன் சார். திருக்குறளை சாய்ஸ்ல விட்டுறான் சார். திருக்குறள் மாதிரி ஒரு வாழ்க்கைக்கு ஆகச் சிறந்த ஒரு இலக்கியம் கிடையாது. அப்படிப்பட்ட திருக்குறள் சொல்லுது, என்ன சொல்லுதுன்னா, தந்தை தன் மகற்காற்றும் உதவி அவையத்து முந்தி இருப்ப செயல். அதாவது இப்ப நீங்க வந்து ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறீங்க, அந்த குழந்தை வளர்கிறது, நீங்க செய்ய வேண்டிய கடமை என்னன்னு வள்ளுவர் சொல்றார். என்ன சொல்றாருன்னா, தந்தை தன் மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். ஆமா, இதுதான் சரியான குறள். நன்றின்னு சொல்றாரு. இப்போ ஒரு குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறீங்க, அது உங்க கடமை தானே. அந்த குழந்தையை அவையில் பெரியவனாக உட்கார வைப்பதோ மேடையிலே வைத்து அழகு பார்ப்பதோ அது உங்களுடைய கடமை. ஆனால் திருவள்ளுவர் சொல்றாரு அது நன்றிங்கிறாரு. எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு, அது எப்படி ஒரு மகனுக்கு செய்வது கடமையாக இருக்குமே ஒழிய எப்படி நன்றியாக இருக்க முடியும் அப்படின்னு. ஆனா அதனுடைய விளக்கத்தை நாம் சிந்தித்து ஆராய்ந்து பார்த்தோம்னா, நீங்கள் எல்லோரும் பெற்றோர்கள் என்று அழைக்கப்படுகிறீர்களே ஒழிய உலகத்திற்கு கொடுத்தோர்கள் என்று அழைக்கப்படவில்லை. நீங்கள் இந்த குழந்தைகளை இறைவனிடமிருந்து வரங்களாக பெற்றிருக்கிறீர்கள்.
அதனால் தான் உங்கள் பெயர் பெற்றோர்கள். அப்போ எனக்கு மகனாக பிறப்பதற்கு இறைவனிடத்தில் நீ சம்மதம் தெரிவித்தாயே மகனே, உனக்கு நான் செய்கின்ற நன்றி எதுவெனில் உன்னை அவையத்து முந்தியிருப்ப செயல். அப்போ ஒரு குழந்தைக்கு நீங்கள் பெற்றோர்களாக வந்து விட்டோன்னு பெருமை கிடையாது உங்களுக்கு. உங்களுக்கு இன்னும் கடமை உணர்வு அதிகமா இருக்கணும். அது மாதிரி இன்னைக்கு குடும்பங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோவில்களா இருக்கணும். அப்பெல்லாம் கோவில்கள்லாம் இருந்துச்சு. அப்பாவை கண்டாலே அந்த வீடே நடுங்கும். தாத்தாவை கண்டா அந்த வீட்டுல யாரும் பேசவே மாட்டாங்க. இன்னைக்கெல்லாம் தாத்தா அப்பா எல்லாம் பேசவே மாட்டேங்கிறாங்க, டிவி தான் பேசுது. முதல்ல சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனா வாங்க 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 வாங்க, எப்பங்க வந்தீங்க, சாப்பிட்டு போங்க, இருங்கம்பாங்க. இப்போல்லாம் வீட்டுக்கு ஒரு வீட்டுக்கு போனேன், வாங்க வந்துட்டீங்களா, எப்ப போவீங்க? ஒரு அம்மா கேக்குது, இன்னைக்கு நைட் டிஃபன் செய்யணும், இட்லிக்கு மாவு அரைக்கணும் சொல்லுங்க அப்படின்னு. நான் சொன்னேன், நாலு கோடி ரூபாய்க்கே இட்லி செய்ய போற, எப்படி அந்த புளிச்ச மாவு அந்த உள்ள ஆட்டி ஊத்தி வச்சிருப்பீங்க, அதை தான் கொடுக்க போறீங்க. இன்னைக்கெல்லாம் வந்து இப்போ இவ்வளவு தூரம் நாங்கெல்லாம் பேசிட்டு வீட்டுக்கு போனோம்னு வைங்க, என்ன நடக்கு தெரியுமா? போய் சாப்பாடு கொடுமான்னு தான் கேட்டேன். ஒரு நாள் எங்க வீட்டுக்காரம்மா சொல்லுது, பொறு, விளம்பர இடைவேளை வரட்டு பொறு அப்படிங்கிறாங்க. அவ்வளவுதான் மரியாதை இன்னைக்கெல்லாம். இன்னைக்கு விளம்பர இடைவேளைக்காக காத்திருக்கிற ஒவ்வொரு ஆண்களும் கைதட்டுங்க பார்ப்போம். பாருங்க, ஒவ்வொரு வீட்லையும் விளம்பர இடைவேளைக்காக காத்திருக்கிற கூட்டம் இதெல்லாம். என்னன்னா இன்னைக்கெல்லாம் வந்து குழந்தைகளோட அன்பா பேசணும். இப்ப ஸ்கூல் முடிச்சுட்டு வந்தோடனே, இப்ப நானும் டீச்சர் தான், எல்லா பேரண்ட்ஸ் வந்தோடனே என் பையன் படிக்கவே மாட்றாங்க அம்மாங்க. நான் சொல்லுவேன், நீங்க படிச்சீங்களா? நான் கேட்கறது நியாயமா இல்லைங்களா? இப்போங்க நீங்க டிவி வெடி வெடி பார்த்துட்டு அந்த குழந்தைய மட்டும் படிக்கணும் எப்படி படிக்கும்? நீங்க செல்போன் பார்த்துட்டே இருக்கிறீங்க, அதை மட்டும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு எப்படி யூஸ் பண்ணாம இருக்கும்? சார் நீங்க என்ன பண்றீங்களோ அதை குழந்தை பண்ணும் சார். இதுதான் உண்மை. நீங்க என்ன பண்ணாலும் அந்த குழந்தை பண்ணும். நீங்க செல்போன் யூஸ் பண்ணாம இருந்தா அந்த குழந்தை யூஸ் பண்ணாது. நீங்க அஞ்சு மணிக்கு குழந்தை படிக்கணும்னு ஆசைப்பட்டா நீங்க அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு படிக்கணும். உங்களை பார்த்து அந்த குழந்தை அப்படியே பண்ணும். நீங்க டிவி பார்க்க கூடாதுன்னு அதுக்கிட்ட சொல்லக்கூடாது, நீங்க டிவி பார்க்க கூடாது. சைக்கிள் ஓட்டுன்னு அவங்கள சொல்லக்கூடாது, நீங்க சைக்கிள் ஓட்டணும். எனக்கு ஓட்ட தெரியாதுங்கிறீங்களா? அந்த அக்கா சிரிக்கிறாங்க அங்கே உட்காந்துட்டு, எனக்கே ஓட்ட தெரியாது, நீ என்னமோ சொல்லி போட்டு போயிட்ட. ஒரு இடத்துல சொன்னோம், இப்படித்தான் போய் சொன்னேங்க. ஒரு நாள் இப்படி தான் ஒரு மேடையில் பேசிட்டு இருக்கும்போது ஃப்ளோவில் சொன்னேன். என்ன சொன்னேன்னா, கைதட்டு நல்லா கையில் தட்டுங்க, தட்ட முடியாதவங்களா முன்னால் இருக்கிறவங்க முதுகு தட்டுங்க அப்படின்ட்டேன். ஒரு அம்மா அவங்க மாமியார் மேல அந்த பகையில ஓங்கி ஒரே அட்டி அடிச்சு நம்ம கீழே படுத்து பிறண்டு அழுது. அன்னைக்கு ஏன் கேட்குறீங்க? ஆனால் சொல்லும் போது பார்த்து சொல்லணும். ஆனால் ரொம்ப நல்லா அருமையாக சிரிக்கிறீங்க, நல்லா ரசிக்கிறீங்க. நாங்கள் சில இடங்களுக்கு பேச போவோம், இப்படி நிறைய ஜோக்கா சொல்லுவேன். அவங்கெல்லாம் என்ன தெரியுமா ரியாக்ட் பண்ணுவாங்க?
நான் சொல்லி முடிச்சுட்டு போய் சொல்லணும், நான் ஜோக் சொன்னேன் அப்படின்னு, அப்பதான் அவங்களுக்கு தெரியும். இன்னொரு ஊருக்கு போய் பேச போனேன். அங்க போகும்போது ஒருத்தர் நான் பாட்டு பாட ஆரம்பிச்சேன் அப்படின்னாரு. அடுத்த பாட்டு பாடினேன், அப்பவும் அப்படின்னாரு. இப்படியே ஐம்பது பாட்டுங்க மேடம், ஐம்பது பாட்டு பாடினேன். பாடி முடிச்ச பின்னாடி அவர் இப்படின்ட்டே இருந்தாரு. எனக்கு டவுட் ஆயிருச்சு. கீழே இறங்கி போய் தலையை பிடிச்சிட்டேன். அண்ணே நான் தான் பாடி முடிச்சிட்டேனே, இன்னும் ஏன் தலையாட்டுறீங்கன்னு கேட்டேன். தம்பி எனக்கு பிறந்ததுலேருந்தே கழுத்து நிற்காதுங்கிறார். இப்படியெல்லாம் சில பேர் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து உண்மையாகவே உள்ளபடியே சொல்கிறேன், இந்த கனியூர் மிகச்சிறந்த ரசிகர்களை உடைய கனியூர். நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, இப்போ கவிதை வேணும்னு வைங்களேன், மகாகவி பாரதியார் வேணும். கல்வி வேணும்னா பாரதி வேணும். மிகச்சிறந்த பள்ளி உண்மையாகவே. ஏன்னா நாங்கள் நிறைய இடங்களுக்கு போவோம். அருமையான வந்து welcome பண்ணாங்க சார், வந்து தொடர்பு கொண்டு அன்பா பேசுனாங்க. தொடர்ந்து பலமுறை நம்ம நம்ம கூட தொடர்ந்து தொடர்பு இருந்தாங்க. மிகச்சிறந்த ஒரு பண்பாளர் நிஜமாகவே. ஏன்னா நம்ம யாருக்கிட்ட குழந்தையை அனுப்பியிருக்கிறோங்கிறது நமக்கு தெரியணும் இல்லைங்களா? அதனால அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஸ்கூல் இது. நீங்க படிக்க வச்சிருக்கிறீங்க, நல்ல விஷயம். அதனால மற்றவங்க சொல்றதை பத்தி யோசிக்காதீங்க. ஊருக்குள்ள நீங்க எது பண்ணாலும் அதை குறை சொல்றதுக்கு ஒரு நாலு பேர் இருந்துட்டே இருப்பாங்க. இப்போ நான் டிப் டாப்பா ட்ரெஸ் பண்ணிட்டு வரேன்னு வைங்களேன், ஒரு நாலு பேர் ஊருக்குள்ள உட்காந்து என்ன தெரியுங்களா பேசுவாங்க, இங்க பாத்தியா எப்படி எப்படி மினுக்கிட்டு போகுது பாத்தீங்களா அப்படிம்பாங்க. சரி பரவாயில்ல அப்படின்ட்டு நம்ம தாடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு ஒரு மாதிரி போனோம்னு வைங்க, யார் பெத்த புள்ளையோ பாவமா போகுது அப்படிம்பாங்க. சரி பரவாயில்ல, கண்ணுக்கே தட்டுப்படக்கூடாது, நைட்டு காலையில் நாலு மணிக்கு போயிட்டு நைட்டு பத்து மணிக்கு வந்தோம்னு வைங்க, இவன் எங்கேயோ போறேன் என்னமோ பண்றாயா அப்படிம்பாங்க. இவங்ககிட்ட எப்படித்தாங்க வாழ்றது மனுஷன். அதனால என்ன சொன்னாலும் அதுலயும் இந்த ஊருக்குள்ள நீங்க யாரு பேசுறது கூட கண்டுபிடிச்சிடலாம். ஒரு அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய வெளியுறவுத்துறையை பத்தி கூட நீங்க கண்டுபிடிச்சிடலாம். ஆனா அந்த கிழவிக்கு பேசுறதை கண்டே பிடிக்க முடிய மாட்டேங்குது சார். உண்மையாவே சொல்றேன். ரெண்டு பேர் உட்கார்ந்து எங்க ஊருக்குள்ள பேசிட்டு இருந்தாங்க. நான் இப்ப சொல்றேன், இதுக்கு என்ன அர்த்தம் நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் இங்கே பரிசு. ஒரு ஒரு பாட்டி சொல்லுது, அடியே எப்போ அடி முந்தா நேத்து. அதுக்கு இன்னொரு பாட்டி சொல்லுது, அது பரவாயில்ல சதாசிவம் பையன் சடக்கறி புள்ள, இதப்போ அடி இன்னைக்கு எனக்கு தெரியும், அவன் சீவி சிங்காரிச்சுக்கிட்டு சிலுக்கா புழுக்கான்னு போனாலல்ல அப்பவே எனக்கு தெரியும். இப்படியே பேசுதுங்க. அதாவது அடுத்தவன் என்ன பண்றான்னு பாக்குறதுக்கே ஒரு நாலு பேர் இருப்பாங்க. யார் சொல்றதையும் நீங்க கேட்காதீங்க சார். நிஜமாவே நான் நகைச்சுவையோட சொன்னாலும் நல்லா கூர்ந்து கவனிச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம எங்க இப்ப எந்த ஸ்கூல்ல சேர்த்துனாலும் ஏதாச்சும் சொல்லுவாங்க. நீங்க என்ன படிக்க வச்சாலும் ஏதாச்சும் சொல்லுவாங்க, கேட்டுக்கிட்டே இருப்பாங்க என்ன பண்றாங்க. நீங்க உண்மையாகவே இந்த பெற்றோர்களா